பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமானின் ஆறாவது படைவீடு Madurai க்கு அருகில் அமைந்துள்ள பழமுதிர்ச்சோலை. இங்கு முருகப்பெருமான் வெற்றிவேலனாக அருள்பாலிக்கிறார். மலையின் அடிவாரத்தில் கள்ளழகர் கோவில் இருப்பதும் உச்சியில் Murugan கோவில் இருப்பதும் சைவ வைணவ ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது. ஔவையாரின் அகங்காரத்தை அகற்ற சிறுவனாகி பழம் சுடுகிறதா என்று கேட்ட Murugan இன் திருவிளையாடல் இங்கேதான் நடந்தது. அந்த நாவல் மரம் இன்றும் உள்ளது. மேலும் ஆயிரம் ஆண்டுகளாக ஓடிக்கொண்டிருக்கும் Nupur Gangai என்ற புனித தீர்த்தம் நோய் தீர்க்கும் அருமருந்தாகும். வெள்ளிக்கிழமை தேனும் தினைமாவும் நெய்வேத்தியமாக அர்ப்பணிக்கப்படுகிறது. பழமுதிர்ச்சோலையில் தரிசனம் செய்வது பாவங்களை போக்கும் என்றும் ஆரோக்கியம் அருளும் என்றும் நம்பப்படுகிறது. பழமுதிர்ச்சோலைக்கு சென்று முருகப்பெருமானின் அருளை பெற்று பலனடையுங்கள். இது போன்ற ஆன்மீக ரீதியான தகவல்களை அறிந்து கொள்ள bhakthify சேனலுடன் இணைந்திருங்கள்.